இன்றைய பதிவு ஒரு முழுமையான மும்மூர்த்திகள் ஆலயம்ங்க. மும்மூர்த்திகளும் இங்கு வந்த கதையே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சுசீந்திரம் ஸ்ரீ தாணுமாலயன் ஆலயம் நாகர்கோவிலிருந்து 7 கிலோமீட்டரும் கன்னியாகுமரியிலிருந்து 13 கிலோமீட்டரும் இருக்குது. சுசிலா என்றால் தூய்மையானவள் என்று பொருள். இந்திரன் தூய்மையான இடமாதலால் இது சுசீந்திரம் எனப்படுகிறது. முதல்ல அந்த கதையை பார்த்துடலாம். கௌதம மகரிஷியின் மனைவி அகலிகை மீது மோகம் கொண்டு ஒரு அதிகாலையிலே முனிவர் உருவில் சென்று அகலிகையுடன் இணைகிறான் இந்திரன். இதை அறிந்த மகரிஷி அவன் உடல் முழுவதும் 1000 பெண் குறிகள் தோன்ற சபிக்கிறார். பிறகு மனமிறங்கி 1000 கண்களாகட்டும் என்கிறார். அகலிகை கல்லாக போக சபிக்கிறார். இந்திரன் பல ஆலயம் சுற்றித் திரிந்து கடைசியிலே இங்குள்ள இறைவனை வேண்டி சாப விமோசனம் பெறுகிறார். அகலிகை ராமர் பாதம் பட்டு உருப்பெறுகிறாள் என்பது புராணம். இங்குள்ள தானுமாலயனை ஒவ்வொரு இரவும் தேவேந்திரனை பூஜை செய்கிறான் என்பது நம்பிக்கை. இங்கு அர்த்தஜாம பூஜை கிடையாது. பூஜை பொருட்களை வைத்துவிட்டு சென்று விடுவர். காலையில் நடை திறப்போர் அகம் கண்டது புறம் கூறேன் என்று சத்தியம் செய்தே வாயில் கதவு திறக்க வேண்டும் என்பது மரபு. அத்திரி மகரிஷியினுடைய மனைவி அனுஷியாவின் கற்பை சோதிக்க மும்மூர்த்திகளும் அந்தணர் உருவில் ஆசிரமம் வந்தனர். அவர் ஆடையின்றி உணவு பரிமாற தங்கள் விரதம் முழுமையடையும் என்கின்றார்கள். முனிபத்தினி கணவர் கமண்டல் நீரை அவர்கள் மேல் தெளிக்க மூவரும் குழந்தையாக உணவளிக்கிறாள். அவர்களை பழைய உருமாற்ற முப்பெருந்தேவியர்களும் கேட்க தன் கணவரை வேண்டி மீண்டும் கமண்டல நீர் தெளித்து உருமாற்றி கொடுக்குறாங்க. பின் அத்திரியும் அனுஷியாவும் மூவர் தரிசனம் கேட்க இங்கிருந்த கொன்றை மரத்தடியிலே காட்சி கொடுத்ததாக வரலாறு. இந்த மரம் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்று சொல்கிறார்கள். தானுமாலயனில் தானு என்பது சிவனையும், மால் என்பது பெருமாளையும், அயன் என்பது பிரம்மாவையும் குறிக்கின்றது. இந்த ஆலயத்தின் இன்னொரு சிறப்பு இங்கிருக்கின்ற 22 அடி ஆஞ்சநேயர். சுசீந்திரம், நாமக்கல் மற்றும் நங்கநல்லூர் ஆஞ்சநேயர்கள் ராம பக்தனின் பக்தர்களுடைய சாய்ஸ். அரிதாக இருக்கக்கூடிய விநாயகர் பெண் உருவான விநாயகி அல்லது விக்னேஸ்வரி சிலையானது செண்பகராமன் மண்டப தூணிலே வடிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்தில் ஏராளமான சிற்பங்கள் இருக்கின்றன. 1 லட்சத்திற்கும் மேல் சிற்பங்களும் 30க்கும் மேற்பட்ட சன்னதிகளும் இருப்பதாக சொல்கிறார்கள். முருகன் சன்னதி மண்டபத்தில் உள்ள தூணில் அமைந்துள்ள தர்மராஜா சிற்பம் 0.5 மில்லிமீட்டர் விட்டமுள்ள ஒரு சிறிய குச்சியை ஒரு காதின் வழியாக நுழைத்தால் மறு காது வழியாக வெளியே வருகின்றது. இவ்வளவு மிகச்சிறிய துளையை சிலையின் முக அகலத்திற்கு எந்த உபகரணத்தை கொண்டு அமைத்தார்கள் என்பது இன்று வரை விடை கிடைக்காத கேள்வியாக உள்ளது. ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட 4 இசைத்தூண்கள் மற்றும் ஒரு சிறப்பு. எனது அம்மாவழி தாத்தா வீடு இங்கிருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய மருங்கூரில் இருந்ததால் பல முறை இந்த ஆலயத்திற்கு சென்றுள்ளேன். இப்போதுதான் இந்த ஆலய சிறப்புகளை எல்லாம் அறிந்தேன். இந்த ஆலயம் தேவார ஸ்தலமின்றி போனாலும் கேரள இந்துக்களின் 108 சிவாலயங்களில் முக்கியமானது என்கிறார்கள். அடுத்த முறை எனது பயணம் முழுமையானதாக இருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி. இன்னொரு பதிவில் சந்திக்கலாம்.